எல்லாமே நம்ம டேரெக்டாக அந்த எந்த ம- பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஊர்லேருந்து நமக்கு டேரக்ட் கலெக்ஷன் டேரெக்டாக தான் வரும். சிங்கிள் கலர்ஸ்னால் இப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது, ஸ்கூல் ஃபங்க்ஷனு, ஸ்கூலுக்கு annual day function, marriage function, அதுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு இப்போ வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்குலாம் ஒரே மாதிரி போடணும்னா இதெல்லாம் நம்மகிட்ட ஒரே மாதிரி சிங்கிள் கலர் ஆப்ஷன்ஸும் அவைலபிள். சைஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் வந்து சிக்ஸ்டீன்லேருந்து ஆரம்பிக்கும். ஏஜ் வந்து ஒரு வயசு பாப்பாலேருந்து விமன்ஸ் வரைக்கும் சைஸ் அப் டு வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி டூ வரைக்கும் சைஸஸ் அவைலபிள். ஃப்ராகில் மல்டி கலர் சோலி இந்த இருக்கு இல்லையா, மல்டி கலரில் சோலி வரும். மல்டி கலரில் சோலி மாடல்ஸ். இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷனான சராரா மாடல், சராரா இருக்குது, கராரா இருக்குது நம்மகிட்ட. இந்த இருக்கு இல்லையா, சராரா கராரா. இந்த சோலிலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறையா ஃபேமிலி ஃபங்க்ஷனு அண்டு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்குலாம் எங்களுக்கு ஹிட் பண்ணுற சோலி. இதெல்லாம் டிசைன் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி மாடல் டங்கிரி மாடல்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லார்ட்டையும் இதெல்லாம் போனீங்கன்னா மோஸ்ட்லி சின்ன சைஸ் மட்டும்தான் கிடைக்கும். நம்மகிட்ட size up to fifteen age பிள்ளைங்களுக்கு வரைக்கும் இது தாராளமாக கிடைக்கும். டாப் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இது starting range ninety nine rupees.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரேர் கலெக்ஷன்ஸ் இருக்கிற இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம Madurai விளக்குத்தூண் ஹரிஷ் பேக்கரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஹால் வடம்போக்கி தெரு இருக்குது. இந்த மஹால் வடம்போக்கி தெருவில் அப்படியே கொஞ்சம் தூரம் நீங்கள் வந்தீங்கனாலே போதும், அங்கே வந்து ஆ, Mahadev Co அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்கும். இந்த கடையில் தாங்க இதெல்லாமே கிடைக்குது. இந்த கடையில் வந்து ஆண்கள் பெண்கள் கிட்ஸுக்கான எல்லா விதமான ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இங்கே கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு பெண்களுக்கான குர்த்திஸ், ஸோ அது வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வந்து கிடைக்குது.
நம்ம Mahadev Co கடையில் இருக்கீங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட boys and girls womens readymade வந்து நம்ம ஸ்பெஷலு. ரெடிமேடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் எல்லா ரேட்லேயுமே இருக்குது. உங்களுக்கு கலெக்ஷன்ஸுமே வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே நம்ம டேரெக்டாக அந்த எந்த ம- பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஊர்லேருந்து நமக்கு டேரக்ட் கலெக்ஷன் டேரெக்டாக தான் வரும். ரேஞ்சஸ்மே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நாங்கள் ஒன்று ஒன்றா கலெக்ஷன்ஸ் அண்ட் ரேஞ்சஸ் காமிக்கிறோம், பாருங்கள். ஃப்ராகு இது பூராமே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கான ஃப்ராகு. இதில் தனித்தனி சிங்கிள் கலர்ஸும் அவைலபிள் இருக்கும். சிங்கிள் கலர்ஸ்னால் இப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது அல்லது காலேஜ் ஃபங் ஸ்கூல் ஃபங்க்ஷனு, ஸ்கூலுக்கு annual day function, marriage function, அதுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு இப்போ வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்குலாம் ஒரே மாதிரி போடணும்னா இதெல்லாம் நம்மகிட்ட ஒரே மாதிரி சிங்கிள் கலர் ஆப்ஷன்ஸும் அவைலபிள். சிங்கிளாக பத்து பீஸ், இருபது பீஸ், முப்பது பீஸ், நாற்பது பீஸ் வரைக்கும் நாங்கள் அதிகபட்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் சைஸஸ் சொன்னீங்கன்னா அந்தந்த சைஸஸ்க்கு ஏற்றாப்புல நம்ம எல்லாருக்குமே கேர்ள்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம். அதே கலரில் பாய்ஸுக்கும் நம்மகிட்ட கிடைக்கும். உங்களுக்கு இது பூராமே ஃப்ராகில் ஒவ்வொரு வெரைட்டிஸ் பாருங்கள், எவ்வளோ லேயர்ஸ் இருக்குன்னு. ஒன்று, ரெண்டு, மூணு, உள்ள ரெண்டு லேயர், நாலு, அஞ்சு, இப்படி five layer, six layer, seven லேயர்னு இருக்கும். இப்போ இந்த ஃப்ராக்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி தான் வரும் ரேஞ்சு. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ஆறு லேயரோட ஃப்ராக் வந்துடும். வெளியிலலாம் போனீங்கன்னா நீங்கள் மற்ற எடுத்தீங்கன்னா இந்த இதே same frock eight hundred thousand அந்த மாதிரி ரேஞ்சஸ் வரும். நம்மகிட்ட அவ்வளோ ரேஞ்செலாம் இருக்காது. அதே மாதிரி இது இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். இதுலேயுமே பாருங்கள், ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு one two three four five அஞ்சு லேயர் இருக்கும். அஞ்சு லேயர் உள்ள ஃப்ராக்கு பூராமே பாம்பே ஃப்ராக்ஸு.
ஜிப்பு எல்லாமே நம்ம செக் பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணும்போது எல்லாமே பண்ணிடுவோம். குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் வந்து சிக்ஸ்டீன்லேருந்து ஆரம்பிக்கும். ஏஜ் வந்து ஒரு வயசு பாப்பாவிலேருந்து விமன்ஸ் வரைக்கும் சைஸ் அப் டு வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி டூ வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் ஃப்ராகில். இந்த இருக்குல்ல, இது இது ஒரு பேட்டர்னு. உங்களுக்கு ஃப்ராக் போக நம்மகிட்ட சோலி வேணாலும் இருக்குது. இதெல்லாம் மல்டி கலர் சோலி இந்த இருக்கு இல்லையா, மல்டி கலரில் சோலி வரும். மல்டி கலரில் சோலி மாடல்ஸ். இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒன்று தான் காமிக்கிறேன். சோலி வந்து சோலி போக இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷனான சராரா மாடல், சராரா இருக்குது, கராரா இருக்குது நம்மகிட்ட. இந்த இருக்கு இல்லையா, சராரா கராரா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சராரா கராரா இந்த மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயுமே வேரியஸ் சைஸஸ் அவைலபிள். இது அதே மாதிரி நெட்டடு சோலி. நம்ம மொதல் பார்த்தது மல்டி கலர் சோலி, இப்போ பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெட்டடு சோலி. இந்த நெட் சோலியோட ப்ரைஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி தான் நெட் சோலியே. சைஸ் உங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா இது ஏஜ் டூலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு வயசு பாப்பாலேருந்து உங்களுக்கு பெரிய பொண்ணு வரைக்கும் எல்லாருக்குமே சோலிஸ் இருக்குது. சோலியில் இந்த மாதிரியும் இருக்குது உங்களுக்கு. இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட சோலிலே இந்த டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. கலர் இதிலே வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. வேறு இது வேறு கலெக்ஷன். இதுவும் சோலி தான். சோலியில் இது ஒரு கலெக்ஷன், மல்டி கலர் கலெக்ஷன் தான் இருக்குது பார்த்திங்கன்னா. இது சோலியில் பார்ட்டி வியர் ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சோலிஸும் அவைலபிள். இது ஒரு மல்டி கலர் சோலி. மல்டி கலர் சோலிக்குன்னு நீங்கள் எடுத்திங்கன்னா சோலிக்கு தனியாக ஒரு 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 வெரைட்டிஸ் இருக்கும், நிறையா காமிப்போம். சோலினா உங்களுக்கு ரெண்டு ஐட்டம் மூணு ஐட்டம் காமிக்க மாட்டோம். இதே மாதிரி இந்த இந்த சோலிலாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு நிறையா ஃபேமிலி ஃபங்க்ஷனு அண்டு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்குலாம் எங்களுக்கு ஹிட் பண்ணுற சோலி. இதெல்லாம் டிசைன் பார்த்திங்கனாவே தெரியும், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கும். அண்டு ஸ்கர்ட்டில் பியூர் சாட்டினில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் சோலி பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சோலி நல்லா கிராண்டாக இருக்கும். சோலியே ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு. உங்களுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மேரேஜ் ஃபங்க்ஷன், ஸ்கூல் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே இது நல்லா கிராண்ட் லுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஃபோட்டோஸ்க்குமே இந்த சோலிலாம் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸுக்குலாம் நல்லா கிராண்டாக இருக்கும். வித் ஷாலோடையே வந்துடும் இது. இதில் எல்லா சைஸஸுமே அவைலபிள் வரும். ஃப்ரம் the beginning சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். Beginning means size twenty age டூலேருந்து ஏஜ் அதாவது size last size up to forty size அது வரைக்கும் இதில் அவைலபிள் இருக்கும்.
இது என்ன என்ன ப்ரைஸ்? ரொம்ப கிராண்டாக இருக்கே.
ஆமாம் சார். சார் இது ஸ்டார்டிங் அந்த ஸ்மால் சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் சார்.
அவ்வளோதானா?
ஆமாம் சார், செவன் ஹண்ட்ரட் தான். நம்மகிட்ட செவன் ஹண்ட்ரட் தான். வெளியில் போய் எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்களுக்கு நியர்லி தௌசண்ட் குறைஞ்சி இந்த சோலி அவங்க வாங்க மாட்டாங்க. நம்ம டைரக்ட் எல்லாமே வர்றதுனால நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே விற்றுருவோம் கஸ்டமருக்கு. மற்ற மோஸ்ட்லி ஷாப்பில் ஹோல்சேல்லேருந்து ரீட்டெயிலுக்கு வந்து அப்புறம் அதிலேருந்து ஒரு மார்ஜின் வரும்போது அந்த ரேட்டு கூட வரும். நம்ம எல்லாமே டேரெக்ட்ன்றனால கஸ்டமருக்கு ஹோல்சேல் பர்ச்சேஸ் ரேட்லேயே வந்துடும். ஹோல்சேல் ரேட்லேயே ரீட்டெயிலுக்கு கொடுத்துருவோம் நம்ம கஸ்டமருக்கு.
ஓகே.
இதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு westerns also available. Western dresses இந்த இருக்குல்ல, வெஸ்டர்னில் இந்த மாதிரி பேட்டர்னு கேர்ள்ஸுக்கு. இதுலேயுமே சைஸு ஸ்டார்டிங் சைஸ்லேருந்து அப் டு சைஸ் ஃபார்ட்டி வரைக்கும் அவைலபிள் வித் பேண்ட்டோட. நம்ம எல்லாமே ஓரளவுக்கு பர் வைல் பர்ச்சேசிங்கே வந்து குவாலிட்டி செக் பண்ணி செக் பண்ணி தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஓரளவுக்கு கம்ப்ளைண்ட்டு இல்லாத அளவுக்கு தான் நாங்கள் பர்ச்சேஸே பண்ணுவோம். இந்த இருக்கு இல்லையா, இது இது ஒரு மாடல். இதெல்லாம் லேட்டஸ்ட் மாடல்ஸு வெஸ்டர்ன்லேயே. வெஸ்டர்ன் வியர் வெஸ்டர்ன் வியர் பார்த்தோம்னாலும் நம்மகிட்ட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங்கு சைஸஸுமே ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிள் வந்து வெஸ்டர்னில். இதெல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் வரும் வெஸ்டர்னில். ஃப்ராக்கில் இது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் இருக்கும். பேக் பேக்காகவே நம்மகிட்ட நிறையா வச்சுருப்போம். இது எல்லாமே வந்து இந்த குரூப்பாக எடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். இதெல்லாம் இது இந்த மாதிரி இதில் ஸ்கூல்ஸுக்கெலாம் thirty piece, forty piece, fifty piece அந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கஸ்டமைசேஷனாக சாம்பிள் காமிச்சு இந்த இருக்கு இல்லையா, இந்த பாருங்கள், இந்த ஃப்ராக் இவ்வளோ கிராண்டாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சைஸே சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் வரும். ஏஜ் ஒரு டுவெல் ஏஜ் தேர்ட்டின் ஏஜ் உள்ள பிள்ளைங்க தாராளமாக இது போடலாம். இது இந்த ரேஞ்சு தான் வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா கிராண்ட் லுக்கு கிடைக்கும் இந்த ஃப்ராக்கில் வந்து. இது போக இதுலேயே நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடல் டங்கிரி மாடல்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லார்ட்டையும் இதெல்லாம் போனீங்கன்னா மோஸ்ட்லி சின்ன சைஸ் மட்டும்தான் கிடைக்கும். நம்மகிட்ட size up to fifteen age பிள்ளைங்களுக்கு வரைக்கும் இது தாராளமாக கிடைக்கும் இந்த டங்கிரி மாடல்லையே. இதில் நீங்கள் இந்த டிஷர்ட்டை மாற்றிட்டு கூட டிஷர்ட்டை நீங்கள் வேறு வேறு டிஷர்ட் வேணாலும் உங்களுக்கு கஸ்டமைசேஷனாக போட்டுக்கலாம். ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த டிஷர்ட் வேணாம் எனக்கு வேறு டிஷர்ட் நான் போட ஆசைப்பட்றேன்னா, ஏன்னா இது ப்ளூ ஜீன் காமன் உள்ள உள்ள டிஷர்ட்டை நீங்கள் மாற்றி மாற்றி எல்லாமே வியர் பண்ணிக்கிறலாம். இது ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்ம வந்து கிட்ஸு பாய்ஸ் செக்ஷனில் இருக்கோம். நம்ம ஆல்ரெடி கேர்ள்ஸ் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸு பாய்ஸுக்கான டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குது நம்ம கடையில் அப்படின்றதையும் நம்ம இப்போ வந்து பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நியூ பார்னு, அப்புறம் ஒரு வயசுக்குள்ள உள்ள பசங்களுக்குள்ள டி டிசைன்ஸு. பாய்ஸுக்கு டிஷர்ட்டு டபுள் டிஷர்ட்டோடய நம்மள்ட்ட வரும். சிங்கிள் டிஷர்ட்டும் அவைலபிள். இந்த இருக்கு இல்லையா, இது ஒரு டிஷர்ட்டு, இது ஒரு டிஷர்ட்டு, ஒரு நிக்கரு, இது மூணுமே சேர்த்து இரநூறுவா தான் நம்மகிட்ட. ரெண்டு டிஷர்ட் ஒரு நிக்கர் வெறும் இரநூறுவா தான் வரும். இதில் lot of collections and varieties colours available.
ஒரு டிஷர்ட் காட்டுங்க அது எப்படி?
இந்த இருக்குல்ல சார், இது ஒரு வயசுக்கு போடுற சைஸு சார். ஒரு T shirt with full sleeve, knicker, drawer, இன்னொரு டிஷர்ட்டு அப்படியே வெஸ்டர்ன் ஸ்டைலில் வித் ஸ்லீவ்லெஸ், ஸ்லீவோட ஒன்று ஸ்லீவ்லெஸ்ஸோட ஒன்று.
ம்ஹ்ம். ஓ! ஓகே.
பட் அந்த டி ட்ராயர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிஷர்ட்டுக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ட்ராயர் உங்களுக்கு. இதுக்கும் மேட்ச் ஆகும், இதுக்கும் மேட்ச் ஆகும். இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்மகிட்ட.
ம்ஹ்ம்.
இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாபா சூட் இருக்குது நம்மள்ட்ட. அடுத்து வந்து பாபா சூட் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் வேறு வேறு. பாபா பாய்ஸுக்கு அதிகமாக போகிறது பாபா சூட் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும் பாபா சூட் டிசைன்ஸு. இதுலேயுமே ஏதாவது கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது லாட் ஆஃப் கலர்ஸ் வரும் உங்களுக்கு. பத்து வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி செட்டாக வரும். பத்து வயசுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா தனித்தனியாகவும் வந்துடும். இதில் நம்மள்ட்ட ஜீன்ஸ் பேண்ட் வரும், காட்டன் பேண்ட் வரும். அவங்களுக்கு கஸ்டமருக்கு என்னவோ அது மாதிரி எல்லாமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் இது இதுக்கு அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பிளேசர் மாடல்ஸ். இந்த மாதிரி பிளேசர் கோட் வரும். வெட்டிங் கோட்டு, பிளேசருக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி வெட்டிங் கோட்டு வரும்.
ம்ஹ்ம்.
வெட்டிங் கோட்டில் இந்த மாதிரியும் இருக்குது.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரேஞ்ச் செவன் ஃபிஃப்டி தான். இதில் கோம்போவும் கிடைக்கும். ஒரே மாதிரி மூணு பசங்களுக்கு நாலு பசங்களுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வேணும் அப்படின்னாலும் ஒரே மாதிரியும் நம்மகிட்ட அவைலபிள் கிடைக்கும். ஒரே மாதிரி இந்த இருக்கு இல்லையா கலெக்ஷன்ஸ் எப்பயுமே அவைலபிள் இருக்கும் ஸ்டாக்கு. இந்த வெட்டிங் கோட்டுக்கு இது பூராமே வெட்டிங்க்கு, பார்ட்டிக்கு, ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே சின்ன பசங்களுக்கு தான்.
எல்லாம் சின்ன பசங்களுக்கு தான்.
Up to ten years age. Ten இயர்ஸுக்கு மேலே போனாலும் இந்த மாதிரி பிளேசர் டைப்பில் கோட் இருக்குது.
இப்போ பிளேசர் பேண்ட்டும் வந்துடும் இல்லையா?
ஆ எல்லாமே வித்து இந்த இருக்குல்ல sir, three piece four piece தான் சார் எல்லாமே.
ம் ஒரு ஒரு set வந்துடும். ம் ம்
ஷர்ட்டு மேலே கோட்டு, கோட்டுக்குள்ளே ஒரு இன்னொரு இன்னொரு லேயரு டையி உங்களுக்கு.
அதுக்குள்ளே வந்து ஷர்ட்டு,
ஆமாம், அதுக்குள்ளே தான் ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே பியூர் காட்டனு.
அப்புறம் பேண்ட். என்ன அந்த ஷர்ட்டு ஃபுல்லாக எவ்வளோ வருது?
செட்டு செவன் ஃபிஃப்டி தான் சார்.
ஓகே, அவ்வளோதான். ம்
இந்த இருக்குல்ல ஜிப் எல்லாமே நல்லா குவாலிட்டியான ஐட்டம் தான் இருக்கும். அவங்க கஸ்டமர் எடுத்தாலும் நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி பசங்களுக்கும் அடுத்தடுத்து திருப்பி லைக் பண்ணுவாங்க வியர் பண்ணுறதுக்குமே. தனியாக கோட் இல்லாமல் தனியாக ஷர்ட் அண்ட் பேண்ட் வேணாலும் அவங்க போட்டுக்கிறலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செப்பரேட் கலெக்ஷன்ஸும் அவைலபிள். ஷர்ட்லேயே செப்பரேட் கலெக்ஷன்ஸ் இந்த இருக்கு இல்லையா, பாப்கார்ன் ஷர்ட்டு தனியாக, பாப்கார்ன்லேயே வேறு new model crushing kurta available நம்மகிட்ட, ப்ளைன் குர்தாஸு. இப்போ இந்த இந்த லேட்டஸ்ட்டு ஃபர் ஷர்ட்டு, ஃபர்ரில் ஃபர் ஃபர் கிளாத்திங்கில் ஷர்ட்டு, இந்த மாதிரி ஷர்ட்டு, ப்ளைனில் ஷர்ட்ஸு, ப்ளைனில் டீசெண்டாக சிங்கிள் பாக்கெட்டு டபுள் பாக்கெட்டு இந்த மாதிரி ஷர்ட் அவைலபிள் எல்லாத்துக்குமே. இதுக்கு அடுத்து பாய்ஸுக்கு வந்து பார்த்தோம்னா தோத்தி ஷர்ட்டு இப்போ அதிகமாக போகிறது இருக்குது இல்லையா, செட்டு காப்பரில் இது நானூறுரூபாலேருந்தே ஆரம்பம்.
செட்டு.
த்ரீ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு மேட்சிங் மேட்சிங் வரும். இந்த மாதிரி காப்பர்னால் ஃபோர் ஹண்ட்ரடு ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸில் வரும். இந்த மாதிரியும் இருக்குது எலகண்டான பேக்கிங்கில் separate colours with border matching வேசிட்டில் available. அப்புறம் ஷர்வானி இருக்குது பாய்ஸுக்கு, ஷெர்வானி கலெக்ஷன்ஸ் ஆல் ஏஜஸ்க்கு, சின்ன பசங்கள்லேருந்து அப் டு ஏஜ் டுவெல் வரைக்கும் ஷெர்வானி அவைலபிள் உங்களுக்கு. இந்த இருக்கு இல்லையா dhoti model, regular pant model sherwani available.
தோத்தி இது.
Dhoti model இந்த இருக்கு இல்லையா, இது பேண்ட்டு மாடல் ஷெர்வானிலே. இதெல்லாம் ஏஜ் ஃபிஃப்டீன் அந்த ஏஜ் போடுறது. இந்த இருக்கு இல்லையா, இது ரெகுலர் பேண்ட்டு மாடலு. இதுவுமே கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும், புது புது கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். Separate shirts also, group shirt பசங்களுக்கு ஒரே மாதிரி வேணாலும் அதுவும் அவைலபிள் இருக்குது நம்மள்ட்ட. குரூப் ஷர்ட் மேரேஜுக்கு, இல்லை டெம்பிள் ஃபெ ஃபெஸ்டிவலுக்கு, ஃபங்க்ஷனுக்கு, அவங்க ஏரியா ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வேணாலும் அவைலபிள். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே பேக்கெட் பேக்கெட்டாக பேக் பேக்காகவே இருக்கும். உங்களுக்கு குரூப் குரூப் எல்லாமே ஷர்ட் குரூப் ஷர்ட்லாம் கொடுத்துருவோம். குரூப் ஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி தான் shirt. Pure cotton, branded, right colours, branded shirt, R டுவெண்ட்டின்ற brand சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த இருக்கு இல்லையா, இதெல்லாம் கிட்ஸுக்கு நிறைய ஃபாஸ்டஸ்ட் செல்லிங் ஐட்டம், கிட்ஸுக்குள்ளே ஃபாஸ்டஸ்ட் செல்லிங் ஐட்டம் இது. இதில் இது போக இதில் உங்களுக்கு pant also available, lycra pant, jeans pant அந்த மாதிரி உங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே மேட்சிங்காகவும் பேண்ட்டும் கொடுத்துருவோம் நம்ம.
நண்பர்களே, நம்ம வந்து இப்போ வந்து நம்மகிட்ட இருக்கிற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா new born new born items பூரா நம்மகிட்ட பார்க்கலாம். நியூ பார்னுக்கு தேவையான ஐட்டம்ஸ் பூராமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் பாக்ஸஸ், பிறந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குற கிஃப்ட் பாக்ஸஸ்ஸு. இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டூ நைன்ட்டி தான் வரும் கிஃப்ட் பாக்ஸ்லேயே. அது ஒரு வெரைட்டி. கிஃப்ட் பாக்ஸ்லேயே நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு காமிக்கிறேன். இந்த இந்த மாதிரியும் இருக்குது. இது ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். இதில் ட்ரெஸ்ஸு, கேப்பு, டவலு, நியூ பார்னுக்கு தேவையான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட available. With pant, with drawer இந்த இருக்குல்ல நியூ பார்ன் ஐட்டம்ஸு. அவங்களுக்கு அவங்க ஸ்கின்னுக்கு ஏற்றாப்புல எந்த அலர்ஜிஸும் இல்லாத அளவுக்கு எல்லாமே பயோ வாஷபிள் மெட்டீரியல்ஸில் தயாரானது. With drawer and T-shirt, full open buttons, அது எல்லாமே நியூ பார்னுக்கு என்னென்ன தேவையோ அது அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் அவைலபிள். அப்புறம் நியூ பார்னுக்கான யூரின் ஷீட்டு, நான் யூரின் யூரின் ஷீட் உள்ள பேட்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பில்லோ, அதாவது துண்டு இருக்கு இல்லையா, டவல்லையே வந்து வித்து கேப்போட, டவல்லே வித்து கேப் நியூ பார்னுக்கு. இது ஜஸ்ட் ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான். இதுலேயுமே லாட் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் நியூ பார்னுக்கு தேவையான ஸ்கார்ஃப்ஸ் அவைலபிள் நம்மகிட்ட. Thirty rupees, forty rupees, fifty rupees அப்படி வரிசையாக எல்லா ரேஞ்சஸ்லேயும் இருக்கும். நியூ பார்னுக்கான gloves, socks, gloves and socks available. New பார்னுக்கான towels, just soft towels thirty rupees, forty rupees அந்த மாதிரி தான் towels available. Sweater also available நம்மகிட்ட. இந்த இருக்கு இல்லையா, இது நியூ பார்னுக்கான ஸ்வெட்டர்ஸ் எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் தயாரானது ஸ்வெட்டரு. இந்த ஸ்வெட்டர் வந்து பார்த்திங்கன்னா just three hundred, three one five, three one five தான். இதில் இந்த ரேஞ்சு. இன்னும் வெரைட்டிஸ் இதில் நிறையா இருக்குது. ஸ்வெட்டர்லேயே வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இந்த மாதிரியும் இருக்கும் நம்மள்ட்ட. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். இது ஒரு ஒரு வயசு அந்த மாதிரி உள்ள size. Rate just two fifty. இந்த ஸ்வெட்டர் இருக்குது. இந்த மாதிரியும் ஸ்வெட்டர்ஸ் அவைலபிள் இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரியும் ஸ்வெட்டர்ஸ் அவைலபிள். அது மாதிரி பெட் ஆல்சோ அவைலபிள். பிள்ளைங்களுக்கு கேரி பண்ணுற பெட்டு, மஸ்கிட்டோ நெட்டோட உள்ள பெட்டு, அப்புறம் குழந்தைங்களுக்கு நியூ பார்னுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவையோ அது எல்லா ஐட்டம்ஸுமே அவைலபிள்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா already boys and girls and new பார்னுக்குள்ள ஐட்டம்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம டாப் செக்ஷன் பார்க்க போகிறோம். டாப் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட இது starting range ninety nine rupees. Ninety nine ருபீஸ்க்கு பாப்கார்ன் டாப்பு சைஸு உங்களுக்கு இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் எக்ஸ்எல் சைஸஸில் வரும். இதில் கலர்ஸ், வெரைட்டி ஆஃப் கலர்ஸ், வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. டார்க்கு வேணுமா டார்க்கு, லைட் வேணுமா லைட் மேட்சிங்கு, இந்த மாதிரி ரேஞ்சஸ். இதில் சைடு ஓப்பன் இருக்குது. பாப்கார்ன்லேயே அம்பர்லா ஆல்சோ அவைலபிள் நம்மள்ட்ட. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரயான்லேயே அம்பர்லா டாப்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாப்போட rate just one seventy five தான். ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல இதுலேயும் சைஸ் அதே மாதிரி எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு sizes available. Designs and colours வேறு வேறு டிசைனு, கலர் வேறு வேறு கலரில் இருக்குது. சைஸ் எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு வித் அம்பர்லாவோட. ரேட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான் டாப்பில். இதுலையே இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி ரேஞ்சஸ் டாப்ஸும் அவைலபிள் இந்த இருக்கு இல்லையா. ஃபேன்சி ரேஞ்சஸில் வந்து பார்த்திங்கன்னா சைடு ஓப்பன் வேணுமா சைடு ஓப்பனு, அம்பர்லா. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட எல்லில் ஆரம்பித்து எம்எல் ஆரம்பித்து அப் டு இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா three X L sizes, three X L, four X L, five X L வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கும் ஸ்டாக்ஸை வந்து. இது வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸு. சைஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்கும். உள்ளே வித் லைனிங்கோடயே இருக்கும். உள்ள ஃப்ரீ சைஸு. இதில் இந்த டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா two ninety four only rate வந்து டூ நைன்ட்டி ஃபோருக்கு த்ரீ எக்ஸ்எல் சைஸ் அவைலபிள் நம்மகிட்ட. அதிலே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃபேன்சி வெஸ்டர்ன் டாப்ஸும் அவைலபிள். இந்த இருக்கு இல்லையா வெஸ்டர்ன். இது இந்த வெஸ்டர்ன் டாப் பார்த்திங்கன்னா நானூற்றி பத்து ரூபா தான். வெஸ்டர்ன்லேயே அதே மாதிரி elastic model, latest Bombay design tops, western tops எல்லாமே இது ஃபோர் ஹண்ட்ரட் தான், ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் இது ரேஞ்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் விசித்ரா டாப்பு. விசித்ராலாம் family function, party wear, marriage இந்த மாதிரிலாம் போடுறது மாதிரி விசித்ரால டாப் வரும். இந்த மாதிரி ஃபேன்சி டிசைன்ஸ் எல்லாமே ஃபேன்சியில் சைடு ஓப்பனு, அம்ப்ரேலா எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வரும். ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒவ்வொரு பேட்டர்ன், இது ஒவ்வொரு பேட்டர்ன் வெரைட்டிஸ் வித் காலரோட. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலர் மாடல். இது உங்களுக்கு காலரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டு. அதே மாதிரி டாப்ஸில் குரூப் டாப்ஸ் ஆல்சோ அவைலபிள். திருவிழா, ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் வேணால் ஒரே மாதிரி டாப்ஸு அது நம்மகிட்ட அவைலபிள் தான். அதுக்குள்ளேயே நிறையா கலெக்ஷன்ஸ் ரெடி ஸ்டாக்காகவே இருக்கும் உங்களுக்கு. அஞ்சு பீஸ் வேணும், பத்து பீஸ் வேணும் அப்படின்னா ரெடியாகவே வந்து நீங்கள் கையோடையே வாங்கிட்டு போயிடலாம் டாப்ஸு. அப்புறம் இதுலேயே உங்களுக்கு நியூவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டர்னிட்டிலேயே புது மாடல்ஸும் அவைலபிள் இந்த இருக்குல்ல. இப்போ புதுசாக கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் இந்த மாதிரி ரேஞ்சு நிறையா விற்றுக்கிட்டு இருக்குது. ஃபீடிங் டாப்ஸ்லேயே லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங்கான மாடல் இந்த இருக்குல்ல. இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் ஃப்ளீட் மாதிரி வரும். இந்த மாடல் இப்போ கரண்ட்டில் இதில் சைஸ் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிள். இதுலேயுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிரிண்ட்ஸ். இது பார்க்குறதுக்கு நல்லா ஸ்டைலிஷாகவும் இருக்கும். உங்களுக்கு ஃபீடிங் குர்த்தி மாதிரியே தெரியாது உங்களுக்கு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் இதுலேயுமே சைஸ் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இருக்குது. வேறு ரெகுலராக ரெகுலரான ஃபீடிங் டாப்ஸ் ஆல்சோ அவைலபிள் நம்மகிட்ட உங்களுக்கு. அது போக இதுக்கு மேட்சிங்ஸாக உங்களுக்கு லெக்கின் இருக்குது. லெக்கின்னு, பட்டியாலா, பிளாசோ, அப்புறம் ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டு, இந்த மாதிரி பேண்ட் வெரைட்டிஸும் நிறையா இருக்குது. இந்த டாப்ஸில் வேறு வேறு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்கும். இப்போ இந்த இருக்கு இல்லையா ஃபேன்சி டாப்பு, இது இது ரெகுலர்லேயே உங்களுக்கு டிஜிட்டல் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் வர்ற டாப்பு. இது பாருங்கள், இந்த டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபோர் நைன்ட்டிக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக குர்த்தி ஸ்டைல்லையே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு டாப்பு. இது அதே மாதிரி தான் டிஜிட்டல் பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்டு நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் இந்த பிரிண்ட்டெல்லாம் அப்படியே இருக்கும். ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆனாலும் பிரிண்ட் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அப்படியே வச்சு இந்த டாப்லாம் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. இது அதே மாதிரியே உங்களுக்கு ஃபேன்சி எம்ப்ராய்டரிங், நெக் எம்ப்ராய்டரி, பாட்டத்துலேயும் எம்ப்ராய்டு உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஃபேன்சியாக இருக்கும். இதெல்லாம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் தான் இந்த டாப்போட rate. Just four fifty five மட்டும்தான். அதுலேயே வந்து த்ரீ எக்ஸ்எல் மாதிரியே ஃபோர் எக்ஸ்எல் ஆல்சோ அவைலபிள்.
இதெல்லாம் ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் உங்களுக்கு. டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரு ஃபைவு சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்கும். ஃப்ரீ சைஸுக்கு ஏற்றாப்புலே ஸ்லீவு எல்லாமே வந்துடும். இந்த இருக்கு இல்லையா? இதோட இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாப் இப்போ நான் காமிக்கிறது ஃபோர் எக்ஸ்எல். நல்லா ஹேண்டெல்லாம் நல்லா ஃப்ரீ ஹேண்டாக அம்பர்லாவில் ஃபோர் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிள் உங்களுக்கு. இதில் நம்மகிட்ட இது போக வந்து பார்த்திங்கன்னா three piece set, co-ord set அதுவும் அவைலபிள் தான். இந்த இருக்கு இல்லையா? இது வந்து கார்ட் செட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ இதுவும் ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்குது. டாப் அண்ட் பேண்ட்டு சேம் கலரில் வர கார்ட் செட் இந்த இருக்கு இல்லையா? இது பேண்ட்டு, அப்படியே அதுக்கு மேட்சிங்காகவே டாப்பு அதே சேம் கலர்லேயே கார்ட் செட். இப்போ இது கரண்ட் ட்ரெண்டிங்கு. அப்புறம் அதிலே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு. இந்த த்ரீ பீஸ் செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. டாப்பு, பேண்ட்டு, ஷாலு எல்லாமே ஸ்டிச் பண்ணியே வந்துடும். சைஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா M L X L double X L three X L வரைக்கும் அவைலபிள் நம்ம top two. Fabric different, cotton வேணுமா cotton, Vatican, with lining, without lining. இப்போ இந்த ஃபேப்ரிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித் லைனிங்கோடய இருக்கும் உள்ள. Front and back lining also, front lining, back lining. இது டெய்லி வியர் ஆஃபீஸ் யூஸ்க்குலாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பேண்ட்டு வந்து பாருங்கள், பேண்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக போகிற மாடல் தான். ஸ்ட்ரைட் கட் பேண்ட் மாதிரி பேண்ட்டு வித் எலாஸ்டிக்கோட பேண்ட்டு. இதுக்கு துப்பட்டா அதே மாதிரி மேட்சிங் துப்பட்டா. அந்த டாப் அண்ட் பேண்ட்டுக்கு மேட்சிங்காக வந்து துப்பட்டா. துப்பட்டா நம்மகிட்ட எல்லாமே நல்லா லென்த் வர்ற துப்பட்டாவாக தான் இருக்கும். சும்மா துப்பட்டானா சும்மா சின்ன சைஸ்லலாம் இருக்காது. துப்பட்டான்றது எல்லாமே ரெண்டு மீட்டருக்கு அபோவ் தான் இருக்கும். நம்ம அந்த மாதிரி தான் வாங்குவோம் துப்பட்டாஸ் எல்லாமே. நல்லா லென்த் உள்ள துப்பட்டா தான். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த த்ரீ பீஸ்லேயுமே லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் அவைலபிள்.